சிறு சிந்தனை. மனமில்லாத மனிதன் இல்லை, மனதை முழுமையாக அறிந்த மனிதனும் இல்லை என்பார் வேதாத்ரி மகரிஷி. மனமேவ மனுஷ்ய என்கிறது வேதாந்தம். மனதிற்கு மறுபெயர் மனிதன். மனமும் மனிதனும் வேறு வேறு அல்ல. மனிதனின் உடல் மாறிக்கொண்டே இருக்கிறது. உடல் மட்டுமல்ல, மனமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. வியாழனன்று இருந்த மனம் வெள்ளியன்று இல்லை. உடலை மாற்றுவது உணவு, மனதை மாற்றுவது நமது அனுபவம், அல்லது நமக்கு புறத்திலிருந்து வரும் பிறரது அனுபவ பதிவுகள் அடங்கிய அலைகளின் தாக்கம். மனதின் உணர்வுகள், முடிவுகள், விருப்பு வெறுப்புகள் எதுவும் நிரந்தரம் அல்ல. மனம் அவ்வப்போது நிகழ்த்துகிற நாடகங்களின் தொகுப்பு தான் நமது வாழ்க்கை. இதில் சுகமும் சோகமும் அவ்வப்போது வந்து போகும் நிழல்களை, எதுவும் நிரந்தரமில்லை. திருமணமாகும் முன்பு ஒரு மனம், ஆன பிறகு ஒரு மனம். மாற்றியது யார்? மாறியது யார்? மாறியது தன் பிள்ளை, மாற்றியது தலையணை என்று புலம்புகிறாள் ஒரு தாய். தனது ஆணை மங்கி தலையணை ஆணை ஓங்குகிற வைபவத்திற்கு மறுபெயர்தான் திருமணம் என்பதை அறியாத அவரது மனம் இது முறையா என புலம்புகிறது. தன் ஆணை மங்குவதே யதார்த்த நிலை என்ற உண்மை உணர்வுக்கு அவரது மனம் வருமேயானால் கண்ணீரை துடைத்து சீரியலில் சந்தோஷமாக மூழ்குவாள். அனைத்திலும் உண்மை உணர்வு பெற்ற மனமே உயர்வான மனம். உயர்வான மனதின் மறுபெயர் புத்தி. இன்பமும் துன்பமும் நடக்கும் நிகழ்ச்சியில் இல்லை, நிகழ்ச்சியை அணுகுகிற நம் மனதின் பக்குவத்தில் தான் இருக்கிறது. பக்குவமுள்ள மனம் என்பதுதான் என்ன? அதன் தன்மைதான். ஒன்றை செய்வதா வேண்டாமா என்று முடிவெடுப்பது மனம். எடுத்த முடிவதற்கு தகுந்தாற்போல் உடலை இயக்குவதும் மனமே. ராதாகிருஷ்ணன் சாலையில் நடந்து வருகிறோம். ஒரு காஃபி சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது. உட்லேண்ட்ஸ் போலாமா, சரவணபவன் போலாமா என்று மனம் யோசிக்கிறது. அதே வேளையில் மியூசிக் அகாடமிக்கு பக்கத்து சந்தில் ஒரு சிறிய கடை, காஃபிக்கு மட்டுமே இருக்கிற ஒரே கடை. அங்கு மிகச்சிறந்த காஃபி கிடைப்பதாக யாரோ சொன்ன தகவலை வைத்து அந்த கடைக்கு போக மனம் முடிவெடுத்து கண்ணில் பட்டவரிடமெல்லாம் வாய் விசாரிக்கிறது.
அந்த கடை எங்கே என்று. எனவே முடிவெடுத்து இயக்குவது மனம் என்பதும் இயக்கப்படுவது உடல் என்பதும் தெளிவாகிறது. மனதை புரிந்து கொள்ள நமக்கு வேண்டியது ஒரு விஞ்ஞான பார்வைதான். வானொலி பெட்டி இயக்கப்படுகிறது, அதை இயக்குவது பதிவுகள் அடங்கிய ஒரு அலை. வானொலி பெட்டியை இயக்குவது மின்சாரம் என்று சிலர் நினைக்கலாம். மின்சார பெட்டியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சக்தியை கொடுத்து அவைகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து பெட்டியை இயக்குவதற்கான தயார் நிலையில் வைக்கிறது. அவ்வளவே. உள்வாங்கிய மின்காந்த அலையில் உள்ள பதிவுகள் பெட்டியை இயக்க பெட்டி பேச ஆரம்பிக்கிறது. நாம் ஒரு அலை தொகுப்பை உள்வாங்கும் போது வானொலி பெட்டியின் பேசும் கருவி ஒரு அரசியல் தலைவரை போற்றலாம், இன்னொரு தலைவரை தூற்றலாம். அலையை மாற்றி வேறு அலை தொகுப்பை உள்வாங்கினால் முன்னவர் தூற்றப்படுகிறார், பின்னவர் போற்றப்படுகிறார். மின்சாரம் ஒன்றுதான், பெட்டி ஒன்றுதான். அலையை மாற்ற மாற்ற பேசும் கருவி சொல்லும் செய்திகள் மாறுகின்றன. எனவே பதிவுகள் மின்சாரத்தில் இல்லை, நாம் உள்வாங்குகிற அலையில் இருக்கிறது என்பது தெளிவு. மற்றும் ஒரு உதாரணம், தொலைக்காட்சி பெட்டியை இயக்குவது அதற்குள் நாம் வாங்குகிற அலைதானே. பதிவுகள் நிறைந்த நாம் உள்வாங்கிய அலை தொகுப்பு தான் பெட்டியை இயக்குகிறது. இவைகளில் இருந்து நமக்கு கிடைக்கும் விஞ்ஞான உண்மை, இயக்கப்படுவது பருப்பொருள், அதை இயக்குவது கண்ணுக்கு தெரியாத மறைபொருளான அலை. இக்கருத்தை நாம் ஒரு ஜீவனுக்கு பொருத்தி பார்க்கிறோம். இயக்கப்படுகிற உடல் நாம் தொட்டு உணரக்கூடிய ஒரு பருப்பொருள். உடலை இயக்குகிற மனம் ஒரு அலைத்தொகுப்பு. ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் ஒரு அலைத்தொகுப்பு இருக்கிறது, அதுவே உடலை இயக்குகிறது. ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் இருக்கிற அலையை நாம் ஜீவகாந்த அலை என்கிறோம். மனமென்னும் புதினம் அது ஜீவகாந்த அலைதான் என்பார் மகரிஷி. இப்போது ஒரு சந்தேகம், உடலுக்குள் அலை இருக்குமேயானால் அறுவை சிகிச்சை செய்யும் போது மருத்துவர் கண்ணுக்கு அது தென்பட்டிருக்க வேண்டுமே. உடலுக்குள் அலை இருக்கிறது, ஆனால் அதை பார்க்கும் அளவிற்கு கண்ணுக்கு நுட்பம் இல்லை. தொலைக்காட்சி அலையையோ அல்லது வானொலி அலைகளையோ நாம் பார்ப்பதில்லையே, ஆனால் அதை இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? அன்றாடம் எனக்கு ஏற்படும் அனுபவங்கள் எல்லாம் எனது பதிவாக மாறுவதால் என்னில் உள்ள வினைப்பதிவுகள் பெருகிக் கொண்டே இருக்கும். எனவே எனது மனமும் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது. வினைப்பதிவுகள் அடங்கிய அலைத்தொகுப்பே நமது மனம்.
மனதின் தரம்தான் மனிதனின் குணமாக பரிணமிக்கிறது. அன்றாடம் சேரும் பதிவுகளால் மனதின் தரம் மாறிக்கொண்டே இருப்பதால் மனிதனின் குணமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. நேற்றைய மனிதன் இன்று இல்லை, இன்றைய மனிதன் நாளை இல்லை. மனிதர்களின் கூட்டம்தான் ஒரு சமுதாயம் என்பதால் சமுதாயமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த மாற்றத்தை பற்றி ஹெராக்ளிட்டஸ் கூறும்போது மாற்றமே நிலையானது என்றார். சேஞ்ச் அலோன் is permanent என்று அழகாகவும் சுருக்கமாகவும் கூறினார். சமுதாயம் சதா காலமும் மாறிக்கொண்டே இருப்பதால் சமுதாயத்தில் ஒரு காலகட்டத்தில் உருவான கோட்பாடுகள் என்றென்றும் செல்லுபடியாகும் என்று சொல்ல முடியாது. இது விஞ்ஞானத்திற்கும் பொருந்தும், விஞ்ஞானத்திற்கும் பொருந்தும். ஒரு காலகட்டத்தில் கடல் தாண்டி போவது பாவம் என கருதப்பட்டது. ஆனால் அந்த கருத்து இன்றைக்கு சரிப்பட்டு வருமா? அன்றைக்கு ஆளுகின்ற அரசன் பக்கத்து நாட்டோடு சண்டையிட்டு தன் எல்லையை விரிவாக்கினால் அவன் வல்லவன், சிறந்த அரசன் எனப்படுவான். இன்று ஒரு நாட்டின் பிரதம மந்திரி பக்கத்து நாட்டோடு சண்டையிட்டு தன் நாட்டின் எல்லையை விரிவாக்கினார் அவனே உலகமே பழிக்கும் தானே, அவனை உலகமே பழிக்கும் தானே. நல்ல அனுபவங்கள் மூலமாக நல்ல வினைப்பதிவுகளை பெற்று தனக்கும் பிறருக்கும் இன்னல் விளைவிக்காத செயல்களை மட்டும் செய்வதே புத்தி. தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தராத செயல்களின் தொகுப்பே புத்தி. தான் தனது என்ற தன்முனைப்பில் தனக்காக மட்டுமே வாழ்வது மனம். மனம் புத்தியாக மாறுவதே வாழ்வின் உயர்வு. எனவே புத்தி அழைக்கிறது, மனமே என்னோடு வா. புத்தியோடு மனம் இணையும் போது ஆனந்தம் பேரானந்தமாகிறது. வாழ்க்கையின் முற்பகுதியில் அருணகிரிநாதனின் மனம் நாடியதையும் வாழ்க்கையின் பிற்பகுதியில் அதே மனம் புத்தி நிலைக்கு வந்து அழியா புகழ் பெற்றதையும் நாம் அறிவோம். பூமியை தட்டை என்று கூறியதும் ஒரு மனித மனம்தான். அதையே உருண்டை என்று கூறியதும் இன்னொரு மனித மனம்தான். நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரம் முக்திக்கு வழி என்று கூறும் மனித மனங்களும் உண்டு. அதை சொல்வது அபச்சாரம் என்று சத்தியம் செய்கிற மனித மனங்களும் உண்டு. மனித மனம் பல்வேறு வகைப்பட்டது. சதா காலமும் மாறிக்கொண்டே இருப்பது. மாறுகின்ற மனதிலிருந்து வருகிற எந்த கோட்பாடும் மாறுதலுக்கு உட்பட்டது. மாறுதலுக்கு உட்படுவதால் இதுவரை எந்த கோட்பாடும் அல்லது கருத்தும் இறுதியான சத்தியம் அல்ல. இறுதியான உண்மையை நோக்கிய பாதையில் மனித குலம் கடந்து வந்த மைல் கற்களே இதுவரை வந்த கருத்துக்களும் கோட்பாடுகளும். இந்த மனித குலம் இன்னும் செல்ல வேண்டிய பாதை அதன் முன் விரிந்து கிடக்கிறது. இப்பாதையில் மனித குல பயணத்தை ஊக்கப்படுத்தவே அவ்வப்போது மகான்கள் வந்தார்கள், வருகிறார்கள் என்றார் சுவாமி விவேகானந்தர். உயிரற்ற ஜடப்பொருள்கள் வரை அதனது குணங்கள் மாறுவது. உயிர்ப்பு உள்ள எந்த ஜீவனிலும் குணங்கள் மாறாமல் இருப்பதும் இல்லை. எந்த மனிதனும் உலகில் பிறந்து வாழ்ந்து முடிப்பவன் தான் முடிபவன் தான். அதிகபட்சம் நூத்தம்பது ஆண்டுகள். பிரபஞ்சத்தில் எங்கோ ஒரு மூலையில் ஒரு குறிப்பிட்ட காலவரையில் வாழ்கிற ஒரு மனிதன் கால வரையற்று எல்லையற்று இருக்கிற இறைநிலையின் ஒரு பின்னமே. பின்னத்திற்குள் முழுமை அடங்காது மனிதன் ஆதியாகிய இறைநிலையின் ஓர் அங்கம். அங்கத்திற்குள் ஆதி முழுமையாக அடங்கிவிடாது. பெரிய இயக்க மண்டலமே பிரபஞ்சமென்னும் மேடையிலே, பிரபஞ்சமென்னும் ஓர் மேடையிலே அரிய உருவ அழகோடு ஆடுகின்றேன் நான் அவன் கதையாய். துளி வெளியை முழுமையாக புரிந்து கொள்ள வாய்ப்பே இல்லை. யார் எதை செய்து சொல்லியிருந்தாலும் சொன்னாலும் அது இறுதியல்ல என்பதுதான் இறைநிலையின் சிறப்பு. சிறப்பு மட்டுமல்ல, இறுதியை நோக்கிய மனிதகுல பயணத்தை ஊக்கப்படுத்தும் முனைப்பும் அதுதான். எந்த ஒரு விஞ்ஞானியும் அல்லது மெஞ்ஞானியும் அவன் வாழ்ந்து கால வாழ்ந்த காலகட்டத்தின் உச்சமே தவிர என்றென்றைக்கும் அவன் உச்சமல்ல. ஆகவே அவன் உணர முற்படும் பேருண்மைக்கும் அவன் உணர்ந்த நிலைக்கும் இடைவெளி இருக்கவே செய்யும். இந்த இடைவெளியை குறைப்பதே அவ்வப்போது அந்தந்த காலகட்டத்தில் வருகிற மகான்கள் பணி. இன்றைய காலகட்டத்தில் உச்சம் வேதாத்ரி மகரிஷி. வேதாத்ரி மகரிஷியின் தத்துவத்தில் கடந்த கால உச்சங்கள் சற்று மேலோங்கி உயர்வடையும். அது மட்டுமல்லாது வருங்கால புதிய உச்சங்களை உருவாக்குகிற யுக்திகளும் அதில் இருக்கின்றன. மூலத்தை பற்றிய பேருண்மையை அறுதியாக தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அறிந்தவரை நமக்கு நன்மை உண்டாகும், அறியாதவரை நான் நட்டமே ஏற்படும். அந்த லாப நட்ட கணக்கில் தான் இன்றைய மனித குலம் சென்று கொண்டிருக்கிறது. எந்த காலகட்டத்திலும் அறியாமையில் உழன்று நட்டத்தில் வாழ்கின்ற மனிதர்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது. நட்டத்தில் வாழ்கிற மக்கள் செய்வது அறியாது திகைத்து நிற்கும் இடங்கள் தான் வழிபாட்டு தலங்கள். அறியாமையை பிறருக்கு மூலதனமாக்கிவிட்டு சொர்க்கம் நரகம் பரிகாரம் எனும் சூழ்ச்சிகளுக்கு ஆட்பட்டு மேலும் மேலும் தட்ட தட்ட நட்டப்பட்டு நஷ்டப்பட்டு வீடு திரும்புகிறார்கள் இவர்கள். அறியாமை அகற்றிக் கொள்ள முடியாமல், நஷ்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாமல் அலை மோதுகிற பல கூட்டத்தை தான் நாம் இன்று எங்கும் காண்கிறோம். தன்னை அறிய தனக்கொரு கேடு இல்லை, தன்னை அறியாது தானே கெடுகின்றான் என்று திருமூலர். அதை தொடர்ந்து தன்னை அறியும் அறிவு தன்னை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தானிருந்ததுவே என்பார். திருமூலரையும் இவரை அறியார், திருந்தவும் வகை அறியார். தன்னை அறியாது நா காடு மேடெல்லாம் அலைபவர்கள் சாதாரண மனிதர். அவர்கள் பேருண்மையிலிருந்து வெகு தூரம் விலகி நிற்பவர்கள். பாதையை வகுப்பவர்கள் புத்திமான்கள். அந்த பாதையில் நடக்க மறுப்பது மனதின் சுபாவம். யாரொருவர் எல்லாவற்றிலும் என்னையும் என்னில் எல்லாவற்றையும் காண்கிறார்களோ அவர்களை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதில்லை என்ற தெய்வீக வாக்கினை வியாசர் எழுதி எத்தனை காலங்கள் உருண்டோடிவிட்டன. அனைத்திலும் தெய்வாம்சத்தை பார்க்கிற மனிதர்கள் நம்மிடையே எத்தனை பேர் இருக்கிறார்கள்? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்துவிடர் என்று திருவள்ளுவர் என்றார் திருவள்ளுவர். அவர் பாதையில் எத்தனை பேர் நடந்தோம்? பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சே என்றார்கள் மகான்கள். ஆனால் நண்பர்களுக்கும் வஞ்சகம் செய்யும் கூட்டம்தானே அதிகம். அறிவில் வறுமையுள்ள மனிதர்கள் இருக்கும் வரை இவர்களது முடியாமையை, இயலாமையை, அறியாமையை மூலதனமாக்கி தனது வருமானத்தை பெருக்கிக் கொள்கிற கூட்டமும் பெருகி கொண்டுதான் இருக்கும். சமூக நலத்தை கருத்தில் கொள்ளாது தனது லாபத்தை மட்டுமே பார்க்கிற பரிகார வியாபாரமும், தனது நலனை மட்டுமே பார்க்காத அனைவரின் நலத்தையும் கருத்தில் கொண்டு கொள்ளும் ஆன்மீகமும் ஒன்றுக்கொன்று முரண்பாட்டதாகும். இந்த முரண்பாட்டின் விளைவுதான் இயேசு பிரான் அன்று கையில் எடுத்த சாட்டை. யார் நம்மை உயர் உயர்த்த பாடுபடுகிறார்கள், யார் நம் அறியாமை அவர்களது மூலதனமாக வைத்து பிழைக்கிறார்கள் என்று மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி விழித்து கொண்டவர்களின் மனம் ஒரு கலங்கரை விளக்கு மட்டுமல்ல, சமுதாய சொத்தும் ஆகும். மேலும் மேலும் அந்த விழிப்பு நிலையை பெறவே அழைக்கிறது புத்தி, மனமே என்னோடு வா என்று. இதோட இந்த இதை நிறைவு செய்துக்கிறேன். எவ்வளவு அறியாமையில நம்ம இருக்கிறோம். நம்ம அறியாமையை போக்கத்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு ஞான ஆசிரியரும் நமது ஞானரிசி ஐயாவும் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிதான் நமக்கு நன்மை செய்ய இருக்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா நம்ம அதை ஃபாலோ பண்றதே இல்லை. அதனால இன்னும் அறியாமையிலிருந்து நல்லா மீண்டு வர எல்லாரையும் கெஞ்சி கேட்டுக்கொண்டு இந்த சிந்தனையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.